என் செல்ல குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு ஒரு எச்சரிக்கையான செய்தியினை கொண்டு வந்திருக்கிறேன். இது உனக்கு எச்சரிக்கையா அல்லது உனக்கு ஆபத்தை விளைவிக்க கூடியவருக்கு அம்மா தரும் எச்சரிக்கையா என்று இதை கேட்டு முடிக்கும் நேரமே தெரிந்து கொள்வாய். ஒருவரை அழிக்க ஒரு குடும்பமே சதித்திட்டம் தீட்டுகிறது. அப்படி என்றால் அது உன் வாழ்வில் நடக்கத்தான் நின்று கொண்டிருக்கின்றது. சற்றென்று இதற்கு நாம் தீர்வினை கண்டுபிடித்து விட வேண்டும். இல்லை என்றால் உன்னை அழித்து விடுவார்கள். என் குழந்தையே, அழிவின் துணையை கொண் நினைத்து கொண்டிருப்பவர்கள் உனக்கு அழிவு வருமா என்று கேட்டால் நிச்சயமாக வராது. உன் வாழ்க்கையில் உனக்கு சோதனைகள் வருமா என்று கேட்டால் நிச்சயமாக வரும். அதுவும் உனக்கு உறவுகளாலே அது வரும். நாம் எவ்வளவுதான் அவர்களுக்கு உதவிகளை செய்தாலும் அது அவர்களுக்கு போதாதல்லவா? எவ்வளவுதான் நன்மைகளை அவர்களுக்கு செய்தாலும் அவர்களுக்கு ஒருபோதும் போதாதல்லவா? எல்லா விஷயங்களையும் தாண்டி அவர்களுக்கு இன்னும் இன்னும் என்று எதையோ எத்தனையோ உன்னிடம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு கொடுத்ததும் முடியாத என் பிள்ளை நீ, இதற்கு மேலும் இவர்களுக்கு தன்னால் செய்ய இயலாது என்று ஒன்று நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த தருணம் அவர்களுக்கு மனதில் தீராத ஒரு மனவேதனையை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்னொருவரின் உதவியினால் வந்தவர் அல்லவா? இப்போது அந்த உதவி கிடைக்காத போது அவர்களின் மனதிற்குள் வேதனை ஏற்படுகிறது. இந்த வேதனையோடு இவர்கள் வாழ்க்கையில் அடுத்தது என்ன நடக்கப் போகிறது என்பதையும் நான் தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இந்த வேதனையின் உச்சத்தை தொட்ட அவர்கள் நிச்சயமாக உனக்கு செய்ய நினைத்தது உனக்கான அழிவு. நீ இருக்கக்கூடாது என்பதை அவர்கள் முடிவு செய்து விட்டார்கள். தனக்கு எதுவும் செய்யாத இவர்கள் செய்யக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். இவர்களின் குடும்பமே உனக்கு எதிராக திரும்பி இருப்பது இதற்கு மேலான ஒரு ஆச்சரியம் என்றால், இந்த குடும்பத்தில் உனக்கு எத்தனையோ உதவிகள் முன்பு கிடைக்க பெற்றிருக்கின்றது. அவர்கள் செய்த உதவி சிறு சிறு உதவிகள், அதற்கு கைமாறாக தான் நீ இவர்களுக்கு அவர்களுக்கு எத்தனையோ எல்லாம் செய்திருக்கின்றாய். ஆனால் எதுவுமே அவர்களுக்கு நினைவில் இல்லை. அவர்கள் செய்தது மட்டும்தான் அவர்களுக்கு மனதில் இருக்கின்றது. நீயோ அவரிடத்திலிருந்து நன்றி ஒருபோதும் எதிர்பார்த்தது கிடையாது. அவரிடத்திலிருந்து ஒரு விஷயத்தை ஒரு எதிர்பார்க்கிறாய் என்றால் அது ஒரு அன்பு, ஒரு சிறிய அன்பு நமக்கு கிடைத்துவிட்டால் போதும் என்று நினைக்கின்றாய். அதையும் கூட அவர்கள் தருவதற்கு தயாராக இல்லை. அவருடைய எண்ணங்கள் முழுமையாகவே உனக்கு எதிராக திரும்பி இருக்கின்ற இந்த நேரத்தில் அந்த குடும்பமே எந்த நேரமும் கூடி கூடி அமர்ந்து பேசி உன் வாழ்க்கையை அழிக்க பேசுகின்றார்கள் அல்லவா? என் பிள்ளையே, அம்மா எல்லாவற்றையும் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். வாய் வார்த்தையினால் அவர்கள் பேசிக் கொண்டிருந்து உன்னை அழிக்க வேண்டும், உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கெடுதலை உனக்கு செய்ய வேண்டும் என்று ஏதாவது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி உன்னை அவர்கள் நடுதெருவில் நிறுத்தி வைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னென்று யோசித்து யோசித்து அவர்களுக்கும் உனக்கும் ஏதாவது ஒரு வகையில் எப்படியாவது ஒரு விஷயத்தை செய்வது உன் மனதை காயப்படுத்தி விட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். குறிப்பாக அவர்கள் உன்னை தங்குவதற்கு தன் கையில் எடுத்துக்கொண்ட ஒரு மிகப்பெரிய ஆயுதம் என்ன தெரியுமா? உன்னுடைய கடந்த கால வாழ்க்கையே கஷ்டங்கள், நீ செய்த தவறுகள் என்று இதை மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லி உன் மனதை காயப்படுத்தியிருக்கிறார்கள். இதை சொன்னால் நீ நொறுங்கி போய்விடுவாய் என்று அவர்களுக்கு இந்த சூழ்நிலை ஏதாவது ஒரு இடத்தில் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பிடித்து விடுவாய் என்பதனால் அதை நீ அடையக்கூடாது என்பதற்காக இவர்கள் கங்கணம் கட்டி கொண்டிருந்தார்கள். ஒருவர் நல்ல நிலையை அடையும் போது அதை கண்டு மற்றவர்களுக்கு பொறாமை எண்ணங்கள் தானாக வந்து விடுகின்றது. அப்படி என்றால் இந்த பொறாமையினால் நான் இவர்கள் கொந்தளித்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் நீ இப்போது அவர்களுக்கு பெரிதாக எதுவும் செய்யவில்லை என்பது மேலும் மேலும் மன வருத்தத்தை கொடுக்கிறது. என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னை தேடி வருகின்ற பல விஷயங்கள் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தர நினைக்கின்ற அதிகமும் கொடுத்து கொண்டிருக்கின்றது. இத்தனை காலமும் இவர்களால் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு போதும். இனிமேலும் எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்க கூடாது. என் குழந்தையே, இவர்கள் உனக்கு தீங்கு செய்தவராக நினைத்து இவர்கள் தலையில் வாரி மண் வாரி கொட்டி கொண்டிருக்கிறார்கள். அப்படி அது எப்படி என்று புரியவில்லை. கெடுதல் செய்ய துணித்தவர்கள் அவர்களுக்கு எப்படி கெடுதல் நடக்கிறது என்று உன் அம்மா எனக்கு மட்டும் சொல்கி உனக்கு மட்டும் சொல்கின்றேன், கவனமாக கேள். என் குழந்தையே, ஒரு வீடு என்பது நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய நல்ல ஒரு இடமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் தெய்வம் அங்கு இருக்கும்.
எல்லா நல்ல விஷயங்களிலும் எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும் போதும் இவர்களுக்கு உனக்கு கெடுதல் செய்ய வேண்டும், உனக்கு கெடுதல் நினைக்க வேண்டும் என்று தீய வார்த்தைகளை நான் அங்கு பேசிக் கொண்டிருக்கின்றது. இந்த எதிர்மறை எண்ணங்களை அவர்கள் இல்லத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. என் அன்பு பிள்ளையே, அவர்களுக்கு தெய்வம் எந்த வகையிலும் நல்லது நடத்தக்கூடாது என்ற முடிவும் வந்துவிட்டது. அவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற எத்தனையோ பிரச்சனைகளை தாண்டி அவர்களுக்கு மேலும் மேலும் பல துன்பங்கள் வருவதற்கான நேரம் ஆரம்பித்து விட்டது என்பதை தான் உன் அம்மா நான் சொல்கின்றேன். வராகி அம்மா சொல்கின்ற வாக்கு நான் சொல்வதையெல்லாம் உனக்கு வாழ்க்கையில் சந்தோஷத்தை ஏற்படுத்தும் என்பதையும் புரிந்து கொள். உன்னை அழிக்க இவர்கள் ஒரு குடும்பமாக சேர்ந்து சதித்த திட்டம் சதித்த திட்டம் தீட்டுகிறார்கள். வாழ்க்கையில் அவர்களே மிக பெரிய கெடுதலை உருவாக்கி விட்டார்கள் என்று நினைக்கும் போது எத்தனையோ சந்தோஷமாக இருக்கின்றது. கெட்டவன் கேடு நினைப்பான் என்று சாதாரணமாக சொல்லவில்லை. அடுத்தவனுக்கு கெடுதல் நினைப்பவன் நிச்சயமாக அழிந்து போவான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன் வராகி அம்மா இறங்கி சென்று அவர்களை பழிவாங்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அவர்களுக்கு ஆயிரம் எச்சரிக்கைகளை நான் கொடுத்தும் அவர்கள் கேட்கவில்லை. என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதை பற்றி அவர்கள் பெரிதாக சிந்திக்கவில்லை. தன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி பெரிதாக எண்ணாமல் அடுத்தவரை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் கொண்ட இவர்களை மற்றவர்களை யாரும் அவர்களை அழிக்க தேவையில்லை. அவர்கள் வாயாலே அவர்கள் அழிந்து போவார்கள். அதை தான் இந்த அம்மா உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னை சுற்றி வருகின்ற இந்த பிரச்சனையினால் நீ மனம் வருந்தி போவதை உன் அம்மா நான் கண்டேன். ஆனால் இப்போது உனக்கு அந்த அவசியம் கிடையாது. மாறாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் காணப்போகிறாய். உனக்கான நேரம் வந்துவிட்டது. உனக்கான முடிவுகள் எல்லாம் எப்போதுமே சரியாக எடுத்திருந்தாலுமே சில நேரங்களில் இது போன்றவரின் தீய எண்ணங்களால் நீயும் வழி தவறி செல்வதற்கு துணிகிறாய். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்த சந்தோஷமும் நிச்சயமாக கிடைக்காமல் போகின்றது. என்ன நடந்துவிட்டது, எது நடந்துவிட்டது என்று சிந்தித்து என் பிள்ளை நீ மனதால் உடைந்து போனதையெல்லாம் உன் அம்மா நான் புரிந்து கொண்டேன். என் பிள்ளையே, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உனக்கு நடந்தபோது மனமுடைந்து போனாயோ அப்போதெல்லாம் இவர்கள் பட்ட சந்தோஷத்தை நான் கவ நான் சந்தோஷப்படுகிறார்கள் என்று சொல்லி உனக்காக ஒதுங்கிதான் என்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன். சரியான சந்தர்ப்பத்தில் அவர்களே கஷ்டத்தை தேடிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான சோதனையும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு தருவதையெல்லாம் எந்த அளவிற்கு உன்னை வாழ வைக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா சொன்ன அத்தனை விஷயங்களும் உனக்கு புரிந்திருக்கும் என்றுதான் நான் நினைக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு கெடுதல் செய்ய எந்த நேரமும் இவர்கள் வீட்டிலிருந்து பேசிக்கொண்டு இப்போது அந்த கெடுதல் எல்லாம் நமக்கு எதிராக திரும்பி இருக்கிறார்கள். நாம் யாரை பற்றி சொல்கிறேன் என்று உனக்கு புரியவில்லையா? என் குழந்தையே, உன்னுடைய வளர்ச்சியை கண்டு முயற்சியை கண்டும் பொறாமைப்படவர் நீ அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து விடக்கூடாது என்று நினைப்பவர்கள் அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும் வேண்டுமென்று வேண்டுமென்று உன்னிடத்தில் தேவையில்லாத விஷயங்களை பேசிக் கொண்டிருப்பார்கள் என்று சொல்லி என் குழந்தை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை முதலில் கவனமாக இரு. என் குழந்தையே, நல்ல நேரம் உனக்கு வரும்போது இது போன்ற தீய எண்ணங்கள் கொண்டவருடைய செயல்கள் எல்லாம் தானாகவே வெளியே வந்துவிடும். உன்னை சுற்றி யார் என்ன செய்தாலும் சரி, அப்படியே வெளியேறிவிடும். நல்ல நேரம் வரும்போது உனக்கான நன்மைகள் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இந்த அம்மாவின் துணை என்றும் என் பிள்ளைக்கு இருக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.